ஆபிராம் லோத்தை நோக்கி என்ன சொன்னான் என்று பார்ப்போம். ஆதியாகமம் பதிமூணாம் அதிகாரம் எட்டாம் வசனம். ஆபிராம் லோத்தை நோக்கி, எனக்கும் உனக்கும் என் மேய்ப்பருக்கும் உன் மேய்ப்பருக்கும் வாக்குவாதம் வேண்டாம் என்று சொல்கிறார். அதாவது அந்த மந்தையில் சண்டை நடக்குது, ரொம்ப அவங்க பல்கி பெருகிட்டாங்க. நாம் சகோதரர், நம்ம ரெண்டு பேரும் உடன்பிறப்புகள் அப்படி சொல்லலாம். இந்த தேசமெல்லாம் உனக்கு முன் இருக்கிறதல்லவா, அந்த உலகமே அவங்க ரெண்டு பேரும் இருக்காங்க, இதெல்லாம் உன் முன்னே இருக்கிறதல்லவா, நீ என்னை விட்டு பிரிந்து போகலாம், நீ என்னை விட்டு போகலாம், நீ அவன் சொல்லலாம், நீ தாராளமாக போகலாம், நீ என் கூட இருக்க வேண்டிய அவசியமே இல்லை. அவன் நீ இடதுபுறம் போகினால் நான் வலதுபுறம் போகிறேன், நீ வலதுபுறம் போகினால் நான் இடம்புறம் போகிறேன் என்றான். அதாவது அவன் என்ன சொல்ல, அவன் வந்து சண்டை வேண்டாம், அதாவது மனஸ்தாபம், அதாவது குடும்பத்தை எப்படி அவன் கட்டுகிறான் என்று பாருங்கள். அவன் சண்டையிட்டால் அந்த குடும்பம் பிழைப்பட்டு வரும். ஒருவருக்கு ஒருவருடைய உறவுகளை அவன் அவன் கரெக்டாக வைக்கிறதுக்குடைய மனதை அவன் வைத்திருக்கிறான். தேவன் அவன் மேல் அசைவாடுகிறதுனால அவனுடைய எண்ணங்கள் மாறுபட்டது. அதனால தான் சில குடும்பத்தில் மூத்தவங்க மூத்த பிள்ளைகள்லாம் குடும்பத்தை அழகாக கட்டி காப்பாங்க. இந்த மாதிரி காரியங்கள் கர்த்தர் உங்களோடு நிழலிடுகும் பொழுது குடும்பத்தினுடைய பிரச்சனை வந்தாலும் அதை எப்படி கையாள வேண்டும் என்று கர்த்தர் உங்களுக்கு கற்றுக் கொடுக்கிறார். இந்த கற்றுக் கொடுத்தல் உங்களுக்கு இருந்து என்றால் நீங்கள் கர்த்தரால் நீங்கள் இருக்கிறீர்கள் என்று நீங்கள் நினைவு நினைவு கூற வேண்டும். அது என்னை கர்த்தர் நடத்துகிறார் என்று. ஆகையால் அந்த மாதிரி காரியங்கள் உங்கள் மனதுக்குள்ளே இருந்துச்சுன்னா கர்த்தருக்கு நன்றி சொல்லி உங்களுடைய வாழ்க்கையை மிக சிறப்பாக செய்ய கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார்.